திருவள்ளூரில் வெள்ளிவாயல் ஊராட்சி தலைவராக இருந்தவர் சதா. அதிமுகவை சேர்ந்தவர். இவரது மகன் விக்கி என்கின்ற ராயப்பன், வயது 29. மணலி புதுநகர் காவல் நிலைய சி கேட்டகிரி சரித்திர பதிவேடு குற்றவாளி. இவர் மீது கொலை முயற்சி உட்பட 11 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. விக்கி 4 ஆண்டுகளுக்கு முன் சங்கீதா என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்தார். 2 குழந்தைகள் உள்ளனர். திருமணத்தை பெற்றோர் ஏற்காததால் விக்கி தனது மாமனாருடன் வீட்டோடு மாப்பிள்ளையாக வசித்து வந்தார். விக்கி சரிவர வேலைக்கு செல்லாமல் ஊர் சுற்றி வந்ததாக கூறப்படுகிறது. நேற்று பைக் டயர் மாற்றுவதற்காக வெளியே சென்ற அவர் திரும்பி வரவில்லை. குடும்பத்தினர் பல இடங்களில் தேடியும் தகவல் இல்லை. நாப்பாளையத்தில் தனியார் தொழிற்சாலை பின்புறம் உள்ள முட்புதரில் தலையில் இரத்த காயங்களுடன் விக்கி சடலமாக கிடந்தார். மணலி புதுநகர் போலீசார் உடலை கைப்பற்றி விசாரணை செய்தனர். தலையில் அடித்து கொலை செய்யப்பட்டது தெரிந்தது. சம்பவ இடத்தில் நண்பர்களுடன் சேர்ந்து விக்கி மது குடித்துவிட்டு சீட்டு விளையாடியதை போலீசார் உறுதி செய்தனர். தனிப்படை போலீசார் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆராய்ந்தனர். சிலருடன் விக்கி இருப்பது தெரிந்தது. அவர்களில் 2 பேரை பிடித்தனர். மேலும் 2 பேரை தேடுகின்றனர். மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் கொலை நடந்ததா அல்லது முன்விரோதம் காரணமா என்ற கோணத்தில் விசாரணையை போலீசார் தீவிரப்படுத்தியுள்ளனர்.